அக்கா, காஃபி எனக்கு வேண்டாம், அவருக்கு மட்டும் போதும். அக்கா, என்னக்கா ராத்திரி பூரா தூக்கமே இல்லையா? சி போடி. ம். காஃபி. ராத்திரி எவ்வளோ கனவுகளோட உங்களை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க, நான் போய் டிஃபன் ரெடி பண்றேன். இன்னைக்கு அசத்திடலாம். ஓகே?
ஏய் பட்டத்தால சுத்துதுடா,
டேய் ஒண்ணும் சுத்தாதடா, கம்முனிரா.
சுத்திக்கிட்டே இருக்குடா.
டேய் கம்முனிரா, நீ ஒண்ணும் குத்தாது.
மரத்துல குத்த போது பாரு. நீ நூலை குத்தி மேல தூக்க, வெட்டி தூக்குடா.
சரி சரி. டேய் தூக்குறேன்டா,
பாரு தலை ரொம்ப சுத்துது பாரு.
ஒண்ணும் சுத்தாது, நீ கம்முனிரு.
பாரு மரம் வேற கிட்ட வந்துருச்சா, மரத்துக்கிட்ட வந்துருச்சு.
டேய் இருடா.
குத்தி பாருடா.
டேய்
போ போ மாட்டிச்சு போ. பாரு அப்பயே சொன்னேன்
டேய் எடுத்துலாம்டா.
எடுத்துருவேன். பாரு என்ன ஆச்சுது. என்னடா இது, ஒரு பட்டத்தை கூட சரியா எடுத்தல. இல்ல எதுக்குடா இருக்க?
டேய் நான் என்ன பண்றது, பட்டம் மாட்டிக்கிச்சு.
வா போய் எடுக்கலாம்.
டேய் எடுத்துலாம்ல.
அண்ணன் எதுக்கு இருக்கேன், அசத்திட மாட்டேன்.
Nancy, Nancy, please Nancy, என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு.
நான் அசிங்கமா திட்டுறதுக்குள்ள இங்க இருந்து வெளியில போயிடு. நான்சென்ஸ். எவ்வளவு தடவை திட்டினாலும் அறிவே இருக்காது. என்ன பண்ற பாரு, என்ன ஜென்மமோ. செருப்பால தான் அடிக்கணும். ஓ, நீங்களா?
அப்பா இல்ல,
வாங்க, கம் ஆன், கம் இன்சைட். வாங்க, உள்ள வாங்க, வாங்க, உட்கார்ந்துட்டு பேசலாம்.
ஏய்
வாங்க வாங்க.
வரேன் வரேன் வரேன். ஏன் இழுக்கிற? ஏய்
ம், உட்காருங்க. அப்புறம் என்ன விஷயம் சொல்லுங்க.
நான்சி, நான் சொல்ல வந்தது என்னன்னா,
நீங்க என்ன சொல்றது? நீங்க எப்படி இங்க வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உங்க மனசுல இருக்கேன், அது உங்களால மறுக்க முடியாது.
நான் சொல்றதை கேளு நான்சி, நீ நல்ல பொண்ணு.
புரியுது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால என்ன மறந்துட்டு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடம்பு ஒருத்தங்கிட்டையும் மனசு ஒருத்தங்கிட்டையும் கொடுத்துட்டு சாகுற வரைக்கும் நிம்மதி இல்லாம இருன்னு சொல்றீங்க இல்ல?
புரியாம பேசாத.
புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் ஒண்ணும் குழந்தை இல்ல. ஒரு நிமிஷம் இருங்க. ம், இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
இல்ல நான்சி, சொல்ல வந்ததை சொல்லியாச்சு, நான் கிளம்புறேன்.
கிளம்பலாம், ஆனா பால் சாப்பிட்டு கிளம்புங்க.
பரவாயில்ல நான்சி,
இதுல ஒண்ணும் விஷம் இல்ல.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற? கூட சாப்பிடுறேன். சரி வரேன்.
மறுபடியும் நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஜார்ஜ், நான் நினைச்சதை எப்படி அடையாம விடுறதில்ல.
ஆ
இந்த பாலை எப்படி உங்களை குடிக்க வச்சனோ இதே மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் உங்களை அடைஞ்சே தீருவேன். இப்ப நீங்க போலாம்.
ஓ.
ஜார்ஜ், நேத்து குடிக்கவே மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, எல்லாம் போய். ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்த?
சாரி மேரி, என்னால குடிக்காம இருக்க முடியல. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா சின்ன வயசுல இருந்தே நான் குடிச்சிட்டு தான் இருக்கேன். என்னால விட முடியல, என்னால விட முடியல. இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் எங்க அப்பா கிட்ட நான் கல்யாணமே வேண்டாம்னு சொன்னேன். அவர் தான் பிடிவாதமா எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாரு. என்னால விட முடியல, என்னால விட முடியல.
பரவாயில்ல, இனிமே குடிக்காதீங்க.
ஆ சரி, டிஸ்டர்ப் பண்ணாத.
Darling,
ம்,
sorry darling, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல, ஆ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப நான் போட்டுமா?
வா உட்காரு. இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
நேத்து போட்டிருந்த ட்ரெஸ் நல்லா இல்லையா?
இல்ல இல்ல, அது நல்லா இருந்தது, இது அதை விட நல்லா இருக்கு.
ஏய் கூசுதுடா. ஜார்ஜ், என்னங்க ஜார்ஜ், இன்னைக்கு தான் நீங்க குடிக்கவே இல்லையே, வேற ஏதாவது ப்ராப்ளமா?
என்ன மன்னிச்சிடு, என்னால முடியல. உன்னை தொட்டாலே என் உடம்பெல்லாம் சிலுக்குது, என்னோட நரம்பெல்லாம் வலிக்குது. I'm sorry, உன் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? வாழ்க்கைன்னா இது மட்டும் தானா? இன்னும் எவ்வளவோ இருக்கு. உங்களுக்கு சரியாயிடும். நல்ல டாக்டரா பார்ப்போம்.
<laughs> ஓஹோ, இதான் உங்க பிரச்சனையா?
Yes doctor.
Okay mister George, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி அடிக்கடி பட்டிருக்கா?
No doctor.
Okay, come with me.
நான் செக்அப் பண்ணி பார்த்ததுல நர்வ்ஸ் வீக்கா இருக்கு.
டாக்டர், சின்ன வயசுல இருந்து எனக்கு குடிப்பழக்கம் இருக்கு. அதனால தான் என் நரம்புகள்லாம் வீக்கா இருக்குமோன்னு பயமா இருக்கு.
That's the point. அதான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். மேடம், ஒரு சின்ன சஜஷன்.
என்ன செய்யணும்?
நீங்க யோகா மூலமா ஏன் இதை குணப்படுத்தக்கூடாது? நீங்க ஒரு யோகா டீச்சரும் கூட. உங்க குரு மிஸ்டர் மணிகண்டனை மீட் பண்ணி சஜஷன்.
என்னமாச்சு? டாக்டர்கிட்ட போனீங்களா? என்ன சொன்னாரு?
நீங்க ஒரி பண்ற அளவுக்கு ஒண்ணும் இல்ல மாமா. எங்க ஃபேமிலி டாக்டரை பார்த்தேன் மாமா. அவர் சின்ன வயசுல இருந்து குடிச்சதுனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாரு.
அப்படின்னா குணப்படுத்தவே முடியாதா?
முடியும். எங்க யோகா மாஸ்டர் பார்த்தேன். இது யோகா மூலியமா குணப்படுத்த முடியும்னு சொன்னாரு. என்னையே பயிற்சி கொடுக்கலாம்னு சொன்னாரு.
ஏமா இங்கிலீஷ் மருந்தால முடியாதா?
யோகா மூலியமா குணப்படுத்த முடியும்னு சொன்னாரு மாமா. பயிற்சி கூட ஆரம்பிச்சிட்டேன்.
எப்படியோம்மா என் மகனை மனுஷனாக்குன்னு அதுவே போதும்.
நீங்க அவரை பத்தி கவலைப்படாதீங்க மாமா, அது என் பொறுப்பு.
ஆண்டி, அண்ணா இது கொடுத்து விட்டாரு.
எங்கடா அந்த குண்டு பையன்? வீட்டு பக்கமே காணோம்.
அவன் வீடு சேத்துப்பட்டு, அவன் அப்பா அம்மாவோட இருக்கான்.
உங்க அப்பா அம்மா இங்க இல்லையா?
எனக்கு அப்பா அம்மாவே கிடையாது, நான் ஒரு அனாதை. அத பத்தி நான் கவலைப்படல. அண்ணன் என்ன சொந்த தம்பி மாதிரி கவனிச்சிட்டு இருக்காரு.
இது வர.